Hi hello வணக்கம் and welcome to seventy mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு gossip என்னென்னு பார்த்தீங்கன்னா, அடக்கன்றாவியை தனுஷ் கிட்ட இருந்து என்ஓசி வாங்குறதுக்கு நயன்தாரா பார்த்த மட்டமான வேலை. கேட்கவே காது கூசுதுரா சாமி அப்படின்ற வகையில் ஒரு வேலையை பார்த்து வச்சுருக்காங்க நயன்தாரா அண்ட் அந்த புஷ்பா புருஷன் ரெண்டு பேரும் சேர்ந்து. நடிகர் தனுஷ் மற்றும் நயன்தாரா என்ன இவங்களுக்கு இடையே இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். ஆனால் அந்த பிரச்சனைக்கான பின்னணி மற்றும் அதனுடைய ஆழம் பலருக்கு தெரியாது. நானும் ரவுடி தான் அந்த படத்தோடைய தயாரிப்பு. ஸோ காதல், மோகம், பணமோகம் அப்படின்னு சொல்லி காப்புரிமை இந்த மாதிரி சர்ச்சைகளுக்கெல்லாம் வந்து காரணமாக வந்து பார்க்கப்படுது. நானும் ரவுடி தான் அந்த திரைப்படத்தை தயாரிக்கிறதுக்காக விக்னேஷ் சிவனிடம் வந்து தனுஷ் கிட்ட இருந்து நாலு கோடி ரூபா பட்ஜெட் வந்து கேட்டிருக்காரு. ஸோ அந்த டைரக்டர். ஸோ ஆனால் நடிகை நயன்தாராவுடன் காதல் வயப்பட்ட விக்னேஷ் சிவன் படப்பிடிப்பு முடிஞ்சிட்டா நயன்தாராவை அதுக்கப்புறம் பார்க்க முடியாதோ, ஸோ கரெக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணிக்க முடியாதோ அப்படின்னு சொல்லி அந்த இதுலேயே வந்து வெறியிலேயே அந்த பீதியில் சொல்லலாம் படமாக்கிய காட்சிகள் எல்லாம் மறுபடியும் மறுபடியும் இம்ப்ரவைஸ் பண்ணுறேன் அப்படின்ற பேரில் மறுபடியும் மறுபடியும் ஷூட் பண்ணியிருக்காரு, ஷூட்டிங் போயிருக்காரு. இதன் மூலமாக நயன்தாராவுடனான அந்த நெருக்கத்தை வந்து வளர்த்துக்கிட்டாரு நம்ம புஷ்பா புருஷன். ஸோ தன்னுடைய காதல் கை கூடுறதுக்காக தனுஷோடைய பணத்தை வந்து எடுத்து தண்ணியாக செலவு பண்ணியிருக்காரு விக்னேஷ் சிவன். ஸோ ஒரு கோடி ரெண்டு கோடி அப்படின்ட்டு போய் நாலு கோடியாக ஆரம்பித்து நான்கு கோடி ரூபாய் அப்படின்ற பட்ஜெட்டை பதினேழு கோடி ரூபாய் வரை இழுத்து விட்டுருக்கான் நம்ம பையன். ஸோ இயக்குனர் விக்னேஷ் சிவன் சொன்ன பட்ஜெட்டை விட கிட்டத்தட்ட பதிமூணு கோடி அதிகமாக செலவு செஞ்சுருக்காரு. கடைசியாக இன்னும் ரெண்டு கோடி ரூபாய் செலவாகும் அப்படின்னு சொல்லி கேட்டபோது விக்னேஷ் சிவன் இதனால் வந்து கடுப்பான தனுஷ், இனிமேல் நான் படத்தெல்லாம் வந்து பணம் கொடுக்க போகிறதில்ல, இந்த படம் எனக்கு வேணவே வேணாம்டா, நான் ட்ராப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியிருக்காரு. ஸோ ஆசை ஆசையாக படத்தை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அந்த நிறைய காதல் காட்சிகள் நயன்தாராவை மெருகேற்ற விதமாக நிறைய காட்சிகள் அமைக்கப்பட்டதால் ஸோ படம் ரிலீஸ் ஆகாமல் போயிட்டால் பிரச்சனை ஆகிடுமோ அப்படின்னு சொல்லி விக்னேஷ் சிவன் மற்றும் நயன்தாரா ரெண்டு பேரும் தங்களுடைய சொந்த பணத்தை ரெண்டு கோடி ரூபா போட்டு நானும் ரவுடி தான் படத்தை வந்து முடித்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்படி படத்தை வந்து தனுஷ் இரு கிட்டத்தட்ட பதிமூணு கோடி ரூபாய் அதிகமாக செலவாயிருக்கு தனுஷ்க்கு. ஸோ தன்னுடைய செலவை இழுத்து விட்டது. அதன் அந்த படத்தில் உரிமை நயன்தாராவுக்கு கொடுக்காமல் தனுஷ் மறுப்பதற்கான காரணமும் இதுதான். ஸோ பொறுங்க பொறுங்க, இன்னும் அதிகமான கதை இருக்குது. ஸோ இதுக்கு பின்னால் வந்து இன்னொரு காது கூசும் சம்பவமும் வந்து இந்த ரெண்டு பேருமே வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டால் அது அந்த விவகாரம் தனுஷுக்கும் தங்களுக்கும் பிரச்சனையாகிவிடும். ஸோ இனிமேல் வந்து அவர்கிட்ட போய் அந்த அனுமதி வாங்குறது, என்ஓசி வாங்குறது அப்படின்னு சொல்லி கேட்டால் கண்டிப்பாக தரமாட்டாப்புல. ஸோ இதனால் வந்து குறுக்கு புத்தியில் சில திருட்டு வேலைகளை வந்து செஞ்சுருக்காங்க நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும். ஸோ நடிகர் தனுஷோடைய அசிஸ்டண்ட் விக்னேஷ் சிவனுக்கு நல்ல நண்பர்கள் ஸோ ரெண்டு பேர் இருக்காங்க. ஸோ இந்த நட்பை பயன்படுத்திக்கிட்டு ஸோ ரெண்டு பேருமே வந்து அந்த ஒண்டர் பார் பிக்சர்ஸ்லேருந்து அந்த நிறுவனத்தோடைய இமெயிலிருந்து தனக்கு என்ஓசி வந்து கொடுக்கறதுக்கு சம்மதம் அப்படின்னு சொல்கிற விதத்தில் ஒரு மெயிலை வந்து அனுப்புகிற மாதிரி தனுஷோடைய அசிஸ்டன்ஸுக்கு எல்லாமே வந்து சொல்லியிருக்காரு விக்னேஷ் சிவன். ஸோ அவருக்கு தெரியாமல் இந்த மெயிலெலாம் அமுச்சு விட்ருங்கப்பா அப்படின்னு சொல்லி குறுக்கு வழியில் என்ஓசி வாங்கிறதுக்கு வேலையை பார்த்துருக்காரு. ஆனால் அந்த அசிஸ்டன்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க, இது வந்து தயாரிப்பு ப்ரொடக்ஷன் நிறுவனம் சம்மந்தப்பட்டது, இதிலெல்லாம் வந்து மாட்டினா பெரிய பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு சொல்லி நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அதெல்லாம் பண்ண முடியாது, எதாக இருந்தாலும் நான் தனுஷ்ட்டு கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி போயிருக்காரு. இது தனுஷுக்கு தெரிஞ்சு போச்சு. திருட்டு வழியில் குருட்டுத்தனமாக இந்த மாதிரி வேலைகளை வந்து பார்க்கறதுக்கு அசிங்கமாக இல்லையா அப்படின்னு சொல்லி தனுஷ் திட்டி விட்டுட்டு, யார் நயன்தாராவெல்லாம் திட்டிட்டு அவர் மேலே இருக்கக்கூடிய அந்த கடுமையான கோபத்தில் தான் அவங்களுக்கு என்ஓசி கொடுக்கவே முடியாது, என்னன்னாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி வேலையை பார்த்து விட்டார். ஸோ அதனால தான் இப்போ கோர்ட்டு கேஸை அலைஞ்சிட்ருக்கிறாங்க. ஸோ நயன்தாரா வந்து ஒவ்வொரு ஆட்டிடியூடில் சுற்றிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த மாதிரி கீழ்த்தனமான வேலைகளையும் வந்து பார்த்து அதன் மூலமாக வந்து காசு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துருக்காரு நயன்தாரா. ப்ளீஸ் சொன்னால் புரிஞ்சுக்கோங்க, இவங்கெல்லாம் நார்மல் பீப்புள் கிடையாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க இல்லையா, அதெல்லாம் உண்மைதான் போல். நார்மல் பீப்புளுக்கெல்லாம் இந்த அளவுக்கெல்லாம் யோசிக்க தோணாது. ஸோ பணத்துக்காக எதை வேணாலும் பண்ணக்கூடிய நிலையில தான் நடிகை நயன்தாராவும் அவங்களுடைய புஷ்பா புருஷனும் வந்து இருக்கார். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த கன்றாவியான கதையை தான் கோலிவுட்டில் ஹாட் டாப்பிக்காக போயிட்டுருக்கு. நயன்தாராவோட பேர் டேமேஜ் ஆகி சாக்கடையில் மூழ்கிட்டு இருக்கு. ஸோ ஆட்டிடியூடு காட்டினா இதுதான் கதி அப்படின்றது எல்லாருக்குமே ஒரு பாடமாக இருக்குது. ஸோ இவங்களை பற்றி, இவங்க செஞ்ச இந்த விஷயத்தை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கூடிய instagram மற்றும் telegram சேனலுக்கு மறக்காமல் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள்.